பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, my song ஒன்னு கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்கண்ணா. ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறேண்ணா.
இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் அரசியலை வந்து நான் இவருக்கு இவரோட அரசியல்ல இருந்து ரொம்ப வித்தியாசமா பார்க்குறேன்.
மேம், இன்னைக்கு vijay சாரோட ஃபங்க்ஷனில் உங்கள் பாட்டு தான் வைரலாக இருக்குது. சாருக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாடியிருக்கீங்க. சொல்லுங்கள் மேம், இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, நீங்கள் வந்து அருமையாக பாடியிருக்கீங்க, அது இல்லாமல் ஒரு உரை வாசிச்சு காட்டினீங்க. சொல்லுங்கள் மேம், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
சார், என் பெயர் ம மகேஸ்வரி. நான் ஒரு ஆசிரியையாக பணிபுரிகின்றேன். பதினைந்து இருபது வருடங்களாக ஆசிரியையாக இருக்கின்றேன். M S C B Ed in chemistry, chemistry teacher நான். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த அவார்ட்காக ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க எங்கள் ஸ்கூல்லேருந்து. அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, அவனுக்கு கார்டியனாக நான் வந்திருக்கேன் சார். அவங்க பேரண்ட்ஸ் வந்து வர முடியல, அவனுக்கு கார்டியனாக நான் வந்திருக்கேன். ஸோ சார் வந்து தன்னோட பர்சனல் உழைப்பில் வந்த அமௌண்ட்டை இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ்மெண்ட்டுக்காக கொடுத்துருக்காரு இல்லைங்களா? அதை வந்து நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்காக ஒரு thanks சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஸ்பீச்சை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேங்க. அப்படி வரும்போது உங்களுக்கே தெரியும், thalapathy sir அவரோட சாங் வந்து அண்ணா அப்படின்னு சொல்லும் போதே அந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அந்த சாங் வந்து எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச லிரிக்ஸை நான் லிரிக்ஸை வந்து ஆட் பண்ணி நான் அந்த சாங் வந்து நான் சொன்னேன் சார்கிட்ட. அரசியல் வருகையை வந்து நான் ரொம்ப ரொம்ப வரவேற்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் அரசியலை வந்து நான் இவருக்கு இவரோட அரசியல்ல இருந்து ரொம்ப வித்தியாசமா பார்க்குறேன், சரிங்களா? அதனால இவர் வந்து உங்களில் ஒருவர், நான் வந்து அரசியல்ல எந்த நிலையை அடைஞ்சாலும் உங்களில் ஒருத்தனா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஸோ அதை வந்து நிரூபிக்கும் வண்ணம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸோட இருந்தாரு. மற்ற ஸ்டூடெண்ட்ஸோடையும் அங்கங்க அங்கங்க நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட இந்த பி பிஸியான ஷெட்யூலில் ஒரு எல்லா ஒரு மாணவர்கள் கூட மற்றவர்கள் கையால் வந்து விருதளிக்காம தன்னோட பொற்கரங்களால் லஞ்ச் பிரேக் முடிஞ்சு கூட இப்போ வந்து அவர் வந்து கொடுத்துட்ருக்காரு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறோம். நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே பேரண்ட்ஸ் சார்பாகவே நான் இதை நான் சொல்லிக்கிறேன். அவரோட உழைப்பில் மக்களுக்கு பண்ணணும்னு அவர் நினைக்கிற நினைப்புக்கு ஒரு thanks சொல்லணும்ன்ட்டு அவரை அப்ரிஷியேட் பண்ணி சில என்னோட கருத்துக்கள், சொந்த கருத்துக்களை வந்து மூலியமா நான் அதை தெரிவிக்கணும்னு நினைச்சேன். வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, my song ஒன்று கேளுங்கண்ணா, நான் உளரலை உளரலைண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா, கட்சியில சேர்றேன்னு வீட்டுல சொன்னங்கண்ணா, உடலைங்க உடலைங்க உடலைங்கண்ணா, உடவே இல்லைங்கண்ணா. தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகே ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மாணவரணி மகளிரணி எல்லாரும் சேர்ந்தாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்க ஓகேன்னு சொன்னாங்க ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோண்ணா, மற்ற கட்சியை ஊதுறோண்ணா, ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோண்ணா, மற்ற கட்சியை ஊதுறோண்ணா, ஆக்குறோம் ஆக்குறோம் ஆக்குறோண்ணா, உங்களை முதலமைச்சர் ஆக்குறோண்ணா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயண்ணா உங்களை முதலமைச்சர் ஆக்குறோண்ணா, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா, இந்த சான்ஸுக்கு தேங்க்ஸுங்கண்ணா, என்னை விட்டுட்டு தேங்க்ஸுன்னாரு. முதலமைச்சரா ஆக்குறோன்னான்னு சொல்லி முடிச்சதுமே தேங்க்ஸ்ன்னு சொன்னாரு. உடனே நான் தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா, இந்த சான்ஸுக்கு தேங்க்ஸுங்கண்ணா, நானும் thanks சொல்லி முடிச்சுக்கிட்டேங்க.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, my song ஒன்னு கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணுன்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா, ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மகளிர் அணி மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா, எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா, உப்புன்னு ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா, அப்புறம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா, ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா. தமிழக வெற்றி கழக தலைவர் உங்களண்ணா, thalapathy vijay அண்ணா, உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா, ஆக்குறோங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா, இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
மேம், இன்னைக்கு vijay சாரோட ஃபங்க்ஷனில் உங்கள் பாட்டு தான் viral ஆயிருக்கு. சாருக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாடியிருக்கீங்க. சொல்லுங்கள் மேம், இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, நீங்கள் வந்து அருமையாக பாடியிருக்கீங்க, அது இல்லாமல் ஒரு உரை வாசிச்சு காட்டினீங்க. சொல்லுங்கள் மேம், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
சார், என் பெயர் ம மகேஸ்வரி. நான் ஒரு ஆசிரியையாக பணிபுரிகின்றேன்.
பதினைந்து இருபது வருடங்களாக ஆசிரியையாக இருக்கின்றேன். M S C B Ed in chemistry, chemistry teacher நான். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த அவார்ட்காக ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க எங்கள் ஸ்கூல்லேருந்து. அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, அவனுக்கு கார்டியனாக நான் வந்திருக்கேன் சார். அவங்க பேரண்ட்ஸ் வந்து வர முடியல, அவனுக்கு கார்டியனாக நான் வந்திருக்கேன். ஸோ சார் வந்து தன்னோட பர்சனல் உழைப்பில் வந்த அமௌண்ட்டை இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ்மெண்ட்டுக்காக கொடுத்துருக்காரு இல்லைங்களா? அதை வந்து நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்காக ஒரு thanks சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஸ்பீச்சை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேங்க. அப்படி வரும்போது உங்களுக்கே தெரியும், தளபதி சார் அவரோட சாங் வந்து அண்ணா அப்படின்னு சொல்லும் போதே அந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அந்த சாங் வந்து எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச ரிலீக்ஸை நான் லிரிக்ஸை வந்து ஆட் பண்ணி நான் அந்த சாங் வந்து நான் சொன்னேன் சார்கிட்ட. அரசியல் வருகையை வந்து நான் ரொம்ப ரொம்ப வரவேற்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் அரசியலை வந்து நான் இவருக்கு இவரோட அரசியல்ல இருந்து ரொம்ப வித்தியாசமா பார்க்குறேன், சரிங்களா? அதனால இவர் வந்து உங்களில் ஒருவர், நான் வந்து அரசியல்ல எந்த நிலையை அடைஞ்சாலும் உங்களில் ஒருத்தனா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஸோ அதை வந்து நிரூபிக்கும் வண்ணம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து பிசிக்கலி சேலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸோட இருந்தாரு. மற்ற ஸ்டூடெண்ட்ஸோடையும் அங்கங்க அங்கங்க நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட இந்த பி பிஸியான ஷெட்யூல்ல ஒரு எல்லா ஒரு மாணவர்கள் கூட மற்றவர்கள் கையால வந்து விருதளிக்காம தன்னோட பொற்கரங்களால லஞ்ச் பிரேக் முடிஞ்சு கூட இப்போ வந்து அவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றோம். நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே பேரண்ட்ஸ் சார்பாகவே நான் இதை நான் சொல்லிக்கிறேன். அவரோட உழைப்புல மக்களுக்கு பண்ணணும்னு அவர் நினைக்கிற நினைப்புக்கு ஒரு thanks சொல்லணும்ட்டு அவரை அப்ரிஷியேட் பண்ணி சில என்னோட கருத்துக்கள், சொந்த கருத்துக்களை வந்து மூலியமா நான் அதை தெரிவிக்கணும்னு நினைச்சேன். வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, my song ஒன்று கேளுங்கண்ணா, நான் உளரலை உளரலைண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா, கட்சியில சேர்றேன்னு வீட்டுல சொன்னங்கண்ணா, உடலைங்க உடலைங்க உடலைங்கண்ணா, உடவே இல்லைங்கண்ணா, தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகே ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, மாணவரணி மகளிரணி எல்லாரும் சேர்ந்தாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்க ஓகேன்னு சொன்னாங்க ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோண்ணா, மத்த கட்சிய ஊதுறோண்ணா, ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோண்ணா, மத்த கட்சிய ஊதுறோண்ணா, ஆக்குறோம் ஆக்குறோம் ஆக்குறோண்ணா, உங்களை முதலமைச்சர் ஆக்குறோண்ணா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயண்ணா உங்களை முதலமைச்சர் ஆக்குறோண்ணா, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா, இந்த சான்ஸுக்கு தேங்க்ஸுங்கண்ணா. என்னை விட்டுட்டேன் தேங்க்ஸுன்னாரு. முதலமைச்சராக ஆக்குறோம் நான் சொல்லி முடிச்சதுமே தேங்க்ஸுன்னு சொன்னார். உடனே நான் தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கன்னா இந்த சான்ஸுக்கு தேங்க்ஸுங்கன்னா நானும் thanks சொல்லி முடிச்சுக்கிட்டேங்க.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.